ஹலோ காய்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸில் அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், மயில் வந்து சரவணனை கெஞ்சுறாங்க. இங்கே பாருங்க மாமா, இவ்வளவோ பிரச்சனை நடந்துட்டு தான், எனக்குமே வந்து கவலையாக தான் இருக்குது. அதுக்காக இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் விட்டுட்டு போகக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவங்க எந்த பதிலுமே சொல்லாமல் நிற்கிறாங்க. அப்படி நிற்கும்போது மயிலோட அம்மா சொல்கிறாங்க, இவங்கள்ட்ட எதுக்கடி நீ கெஞ்சிட்டு இருக்கிற, அவங்க தான் உன்னிட்ட கெஞ்சணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது, அவங்க உங்கள்கிட்ட கெஞ்சணுமா, ஏன் அப்படி என்ன அவங்க தப்பு பண்ணினாங்கன்ற மாதிரி வந்து பழனி கேட்குறாங்க. அதெல்லாம் உனக்கு தெரியாது, நீ கொஞ்ச நாள் தானே அந்த வீட்டில் இருந்தா, இப்போ அந்த வீட்டில் இல்லையாமே, நீ எதுக்காக இந்த குடும்பத்தை பற்றியெல்லாம் பேசுகிற, ஏன் அந்த வீட்டில் திரும்ப நீ அந்த வீட்டுக்கு வரலாமன்ட்டு நினச்சிட்டியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சரவணன் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், எங்களோட குடும்ப விஷயத்தை பற்றி நீங்கள் எதுவுமே பேச தேவையில்லை, சரியா, பேசாமல் உங்களோட பொண்ணை கூட்டிகிட்டு போகிற வழியை பாருங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது எப்படி போக முடியும், அப்படியெல்லாம் போக முடியாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து தங்கமயில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்கம்மா, கொஞ்சம் அமைதியாக இருங்க, பேசாமல் இருங்க, நீங்கள் ஏதாவது பேசி அவங்க வந்து வேண்டாமன்ட்டே சொல்லிட்டு போகிறாங்க, நான் அவங்களோட பேசுகிறேன், நான் பேசின அவங்க கேட்பாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு சரவணனுக்கு பக்கத்தில் வராங்க. இங்கே பாருங்க மாமா, மற்றவங்க என்ன வேண்டாலும் சொல்லிட்டு போகட்டுக்கும், எனக்கு அவங்கள்ட பேச்செல்லாம் தேவையில்லை, நீங்கள் சொல்கிறது தான் எனக்கு முக்கியம், நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அதை முதல்ல சொல்லுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எத்தனை தடவை சொன்னாச்சு, எனக்கு உன்னை பிடிக்கலை, நான் வந்து உன்னோட சேர்ந்து வாழவே மாட்டேன், நீ சொல்கிறது எல்லாமே பொய், எல்லாமே நடிப்பு, இந்த மாதிரியான ஒரு ஆளோட வாழவே முடியாது, வாழ்கிறது வாழ்க்கையாகவே இருக்காது, தயவு செய்து போயிடு, இதை பற்றியெல்லாம் இனிமேல் என்னோட பேசாத என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மயில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அப்படி என்னண்டு நீங்கள் வந்து விட்டுட்டு போக முடியும், இவ்வளவு நாளாக நான் உங்களோட வீட்டில் இருந்திருக்கிறேன் இல்லையா, கொஞ்சம் கூட உங்களுக்கு இரக்கம் வராதா, ஏன் நீங்களெல்லாம் வாழ்க்கையில் பொய்யே சொன்னது இல்லையா, நான் ஒன்று ரெண்டு பொய் சொன்னதுக்காக இப்படி அதை என்னை தண்டிப்பீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நல்லா கேளு மயில், இந்த மாதிரி தான் இவங்களை கேட்கணும், இப்போ தான் நீ வந்து கதைக்கிறதெல்லாம் சரியாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், தாயும் பிள்ளையுமா சேர்ந்து மற்ற குடும்பங்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறதுன்னு பழகி வச்சுருக்கிறீங்களோ, நல்லா பழக்கி வச்சுருக்கிறீங்க உங்களோட மகளுக்கு பழக்கம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மயில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நடந்து முடிஞ்ச விஷயத்தையே நீங்கள் பேசக்கூடாது, இப்படியே பேசிகிட்டு இருந்தால் எங்களுக்குள்ள வந்து இன்னுமே பிரச்சனை பெருசாகிட்டே போயிடும், நீங்கள் எதுக்காக மற்றவங்ககிட்ட இந்த பிரச்சனை எல்லாத்தையும் போய் சொல்கிறீங்க, சொல்ல வேண்டாம், அவங்க யாரும் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் தலையிட வேண்டாம், நீங்கள் முடிவெடுக்க மாட்டீங்களா, நீங்கள் வந்து நினைச்சா என்னை வந்து திரும்பவுமே வந்து உங்களோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம், ஒருவேளை அவங்க அந்த வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொன்னால் நீங்கள் வேறு வீட்டில் கூட்டிகிட்டு போய் வச்சிருக்க முடியும் தானே, உங்களால் சம்பாதிக்க முடியும் தானே, விருப்பம்னு சொன்னால் நானுமே வேலைக்கு போகிறேன், நீங்கள் என்ன சொன்னாலுமே நான் கேட்குறேன், அதுக்காக நீங்கள் வந்து என்னை வேண்டாமண்டெல்லாம் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சரவணன் வந்து பழனிக்கு சொல்கிறாங்க, வாங்க மாமா போகலாம், இது நின்றா தலையெல்லாம் வெடிக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் போனால் தான் எங்களுக்கு தலை வெடிக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி வந்து தங்கமயில் சொல்கிறாங்க.
என்ன மாமா இது, இவங்க விடவே மாட்டாங்க போல இருக்குது, வீட்டை விட்டு திரத்தி விட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இப்போ வந்து கோர்ட்டு வரைக்கும் போனாச்சு. கோர்ட்டில் வந்து எல்லா பொய்யுமே சொன்னாச்சு. இனிமேல் சொல்கிறதுக்கு எந்த பொய்யுமே இல்லை. திரும்பவுமே வந்து யோசிக்கிறாங்க போல இருக்குது, என்ன மாதிரியெல்லாம் பொய் சொல்லலாம்னு யோசிக்கிறாங்க போல இருக்குது. ஒருவேளை இப்படி இருக்குமோ மாமா, இந்த மாதிரி வந்து எங்களோட பேசும்போது நாங்கள் கோபத்தில் வந்து ஏதாவது ஏசிடுவோம், ஏதாவது வார்த்தையை விட்டுடுவோம், அதுக்கப்புறமா இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்கன்ற மாதிரி வந்து திரும்பவும் போய் அங்கே சொல்லலாம்னு பார்க்குறாங்களோ, அதெல்லாம் நடக்காது. நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் இன்னொரு தடவை தப்பு பண்ணவே மாட்டோம். நீங்கள் யாருன்றதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். இனிமேல் உங்களை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம், உங்களோட பேச மாட்டோம். இனிமேல் போய் உங்களோட வீட்டில் இருந்து உங்களுடைய அம்மா சொல்லி தருவாங்க, அதை கேட்டுக்கொண்டுருங்கன்ற மாதிரி வந்து அவங்க வந்து மயிலுக்கு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. போகும்போது மயில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் என்ன தான் பேசிட்டு போனாலும் என்ன தான் வந்து வேண்டாம்னு சொன்னாலும் வந்து நான் வந்து உங்களையே நினச்சிட்ருப்பேன், உங்களோட வீட்டுக்கு நான் வந்துட்டே தான் இருப்பேன், நீங்கள் வந்து என்னை வந்து சம்மதிக்கும் வரைக்கும் வந்துட்டே தான் இருப்பேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வந்து என்ன பண்ண போகிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் வருவேன் அந்த வீட்டுக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது குமரன் வந்து சரவணனோட கதைக்கிறாங்க. என்ன கதைக்கிறாங்கன்னு சொன்னால், என்ன இந்த பொண்ணு இவ்வளோ மோசமாக இருக்கிறாங்க, ஏதோ ஒவ்வொரு நாளும் உங்களோட வீட்டில் ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி நடிச்சிட்டு இருந்தாங்க, நாங்கள் கூட அவதானிச்சுட்டு தான் இருந்தோம், நல்ல அப்பாவி பொண்ணாக இருக்கே, சரவணனுக்கு இப்படியான பொண்ணான்ற மாதிரி நாங்களே ஆச்சரியப்பட்டிருக்கிறோம். அவ்வளவு வந்து நல்ல அப்பாவி மாதிரி நடிச்சிட்டு இருந்தா இப்போ தானே தெரியுது இவ்வளோ மோசமானவ போல இருக்குது, இவ்வளோ பொய் பொய்யா சொல்கிறாங்க. ஒரு மனுஷங்க ஒரு பொய்யோ ரெண்டு பொய்யோ சொல்லுவாங்க, அது பார்த்துருக்குறோம். ஆனால் வந்து இவ்வளோ பொய் சொல்கிறாங்க, வாழ்க்கை முழுக்க பொய் தான் மட்டும் சொல்லுவாங்க போல இருக்குது, எப்படியப்பா இப்படியெல்லாம் பொய் சொல்ல உங்களுக்கு மனசு வருது என்ற மாதிரி வந்து குமரன் சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேச வலிக்கிட்டீங்க, இவ்வளோ காலம் அவங்களுக்கு எதிரியாக தானே இருந்தீங்க, இப்போ என்ன அவங்கள்ட்ட பக்கம் சாய்ச்சிட்டீங்க, ஏன் அரசியை திரும்ப கல்யாணம் பண்ணிடலான்ற மாதிரி வந்து பார்க்குறீங்களா? அதுக்கு முதல்ல வந்து மயில் அந்த வீட்டில் வந்து வாழணும், மயில் தான் எல்லாரையும் சமாதானப்படுத்தி வைக்கிறவ, அந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்க்க வந்தவ மயில் தான். ஆனால் நீங்கள் வந்து அந்த குடும்பத்தை நடுத்தெருவில் விட்டுட்டு போன மாதிரி தான் பண்ணிட்டு போனீங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எங்களோட குடும்ப பிரச்சனையில் நீங்கள் பேச வேண்டாம், நீங்கள் பேச வந்த பிரச்சனையை வந்து மட்டும் பேசிட்டு போங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இவர் பெரிய ஆள் தான், இவங்கண்ட பிரச்சனையை பற்றி எங்களுக்கு தெரியாதா, சந்தியே சிரிச்சிச்சதே, அரசியை வச்சு இவங்க இவ்வளவெல்லாம் ஏமாத்தினாங்க, இவங்களோட குடும்பத்தை அவமானப்படுத்தணுன்றதுக்காக இவ்வளோ காரியமெல்லாம் பண்ணாங்க, இப்போ வந்து பெரிய ஆள் மாதிரி பேசுகிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லும்போது வந்து சரவணன் சொல்கிறாங்க, தேவையில்லாமல் எதுவுமே பேச வேண்டாம், இவங்களை பற்றி பேசி பிரயோசனம் இல்லை, வாங்க நாங்கள் போகலாம்ன்ற மாதிரி வந்து போகிறாங்க. போகும்போது மயில் வந்து பின்னாடியே போகிறாங்க. மாமா மாமான்னு கூப்பிட்டே போகிறாங்க. யாரடி உனக்கு மாமா, எதுக்கு தேவையில்லாமல் எனக்கு பின்னாடியே வர, என்ன பிரச்சனை உனக்கு, அதுதான் உன்னுடைய அம்மா போய் போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க இல்லையா, எல்லா பிரச்சனையும் வந்து போய்கிட்டு இருக்கு தானே, என்ன விசாரணையோ என்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க தானே, இனிமேல் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, எப்படியெல்லாம் எங்களை ஏமாற்றணுமோ எப்படியெல்லாம் எங்கள் மேலே வந்து பொய் புகார் சொல்லணுமோ எல்லாமே சொல்லி முடிச்சுட்டா இனி என்ன சொல்ல போகிற, இனியும் நாங்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போகும்போது வந்து மீனா வந்து வாராங்க. மீனாவை கண்டோடனே வந்து மயில் வந்து மீனாவை மறைச்சிட்டாங்க. என்ன மீனா, நீங்கள் கூட இப்படி பேசாமல் போகலாமா? நீங்களாவது அவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடாதா? நீங்கள் தானே நல்லாவே பேசுவீங்க, யாருக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னாலும் ஓடி போய் நீங்கள் தானே நிற்பீங்க. என்ன இவங்க இப்படி வந்து என்ன வெறுத்து ஒதுக்கிட்டு போகிறாங்க, நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் போகிறதா? அந்த வீட்டில் இனிமேல் வந்து மயில் வரவே முடியாதா? உங்களுக்கு வந்து நான் இல்லைன்ற கவலையே இருக்காதான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது வந்து மயில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இதை வந்து நீங்கள் போய் சொல்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், அதை நீங்கள் தான் யோசிச்சிருக்கணும். உங்களோட வாழ்க்கை நாசமாக போகுதுன்ற மாதிரி நீங்கள் தான் யோசிச்சிருக்கணும். வீட்டில் என்ன தான் பொய் சொல்லி தந்தாலுமே, என்ன தான் ஏமாற்ற சொன்னாலுமே நீங்கள் யோசிச்சிருக்கணும். இது என்னுடைய வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை நாசமாக்க போகிறாங்கன்ற மாதிரி வந்து நீங்கள் யோசிச்சிருந்தா இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நீங்கள் நிற்க மாட்டீங்க, இப்படி வந்து அழுதுட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன மீனா நீங்களுமே இப்படி சொல்கிறீங்க, அவங்ககிட்ட எப்படியாவது பேசுங்க, மாமாட்ட எப்படியாவது பேசுங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நாங்கள் என்னத்தங்க பேசுகிறது? நீங்கள் பேசி கேட்காதவங்க நாங்கள் பேசி கேட்க போகிறாங்களா? நாங்கள் பேசினா என்ன நினைப்பாங்க அவங்க எங்களை பற்றி? அந்த பொண்ணு இவ்வளவு பொய்யை சொல்லிட்டு போகுது, திரும்ப வந்து கூட்டிகிட்டு வர சொல்லி சொல்கிறாளேன்ற மாதிரி வந்து எங்களை தான் வீட்டை விட்டு அனுப்புவாங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் நீங்களே போய் பேசுங்க, அவங்க வந்து கேட்க மாட்டாங்கன்னு சொல்லித்தானே நீங்கள் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க. இப்போ வந்து பிரச்சனையை பெருசாக்கி விட்டுட்டு போயிருக்கிறீங்க, இனிமேல் பேசுறதுக்கு என்ன இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு பின்னாலே வந்து அரசியுமே வராங்க, ராஜியுமே வராங்க. அவங்கள்ட்டையும் போய் கெஞ்சுறாங்க இவங்க, நீங்களாவது பேச மாட்டீங்களா? என்ன அரசி, நீ தான் நல்ல பொண்ணாச்சே, ரொம்ப தங்கமான பொண்ணாச்சே, ஏன் நீ வந்து அமைதியாக போகிற, நீ சொல்ல மாட்டியான்னு சொல்லும்போது, இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ண காரியத்துக்கு நான் இல்லை, யாருமே பேசாமல் இருக்க மாட்டாங்க. ஏதோ அண்ணனுக்காக நான் பேசாம போகிறேன், அதுக்காக நீங்கள் ஒன்றும் அதை நல்ல மாதிரி நினச்சிட்டு ஓகே அரசி வந்து நல்லவா வல்லவான்ற மாதிரி வந்து நடித்து எங்களை திரும்ப ஏமாற்றலாம்னு நினைக்காதீங்க. நாங்கள் வந்து உங்களோட சந்தோஷமாக கதைச்சா கூட அண்ணா வந்து உங்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அவ்வளோத்துக்கு உங்களை நம்பினாங்களே, எப்படியெல்லாம் நம்பினாங்க, எவ்வளோ பாசமாக இருந்தாங்க, ஏங்க இந்த மாதிரி ஒரு துரோகத்தை அவங்களுக்கு பண்ணீங்க? பாவம் அவங்களுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ண எப்படி உங்களுக்கு மனசு வந்ததுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது மீனா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அரசி வா போகலாம், இதில் நின்றா எங்களை தான் தப்பாக நினைப்பாங்க, ஏதோ நாங்கள் ஏதோ இவங்களோட பேசிகிட்டு இருக்கோம்ன்ற மாதிரி வந்து நினைப்பாங்க. இந்த பிரச்சனை வந்து சரவணன் மாமாவுக்கும் இவங்களுக்கும் எல்லாமே இவங்களால் வந்தது, இவங்க தான் இதை சரி பண்ணணும். இவங்க வந்து பிரச்சனையை பெருசாக்கிட்டே போகிறாங்க. இவங்க மட்டுமில்லை, இவங்கள்ட்ட அம்மா அப்பாவும் அதை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தங்களோட பொண்ணோட வாழ்க்கை நாசமாக போச்சுன்னா அதை வந்து கதைக்கிற விதத்தில் கதைச்சு அவங்களோட வந்து சமாதானமாகி திரும்ப அந்த குடும்பத்தில் வாழ வைக்கணும். இல்லை என்று சொன்னால் வந்து பேசாமல் அமைதியாக போய் இருக்கணும். அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இன்னுமே அவங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரியான விஷயங்களை பண்ணி இப்போ எங்கே கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க பாருங்கள், பேசாமல் நாங்கள் போகலாமான்ற மாதிரி வந்து மீனா வந்து அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க எல்லாரும் போனோன்னே வந்து மயில் வந்து அவங்க அம்மாவுக்கு சொல்லி அழுகுறாங்க. பாருங்கம்மா, யாரெல்லாம் என்ற குடும்பம் மட்டும் நினச்சனோ அத்தனை பேருமே என்னை வேண்டாமன்ட்டு போகிறாங்க. இத்தனை பேருக்காகத்தானே நான் வந்து இவ்வளோ நாளும் கஷ்டப்பட்டேன். அந்த குடும்பத்துக்காக இவ்வளோ கஷ்டமெல்லாம் பட்டிருப்பேன், இவ்வளோ ஏச்சு வாங்கியிருப்பேன், எத்தனை நாள் வந்து அவங்களுக்காக வந்து நித்திரை முழிச்சிருப்பேன், அவங்களுக்காக தூக்கம் இல்லாமல் இருந்திருப்பேன், அவங்களோட சந்தோஷத்தை எந்த சந்தோஷமாக நினைச்சேன், அவங்களோட கவலையை எந்த கவலையாக நினைச்சேன். இன்றைக்கு எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னோன்னே எல்லாருமே விட்டுட்டு போகிறாங்களேம்மா, ஒருத்தருக்கு கூடவா என் மேலே இரக்கம் வரையில, ஏம்மா அவ்வளோ பெரிய மோசமான விஷயமா நான் பண்ணிட்டேன், ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ வயசை வந்து குறைச்சி சொல்லிட்டேன், படிப்பையும் வந்து கூட்டி சொல்லிட்டேன், இது தப்பான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மயிலின் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த பொய்யா சொன்ன இனிமே நிறைய சொன்னந்தான், ஆனால் வந்து அவங்கள வந்து சமாளிக்கலாமாண்டா, ஆனால் அவங்க வந்து எங்களோட பேச்சை கேட்குறவங்க மாதிரியே இல்லையே, வேறு என்ன பண்ணலாம் என்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. என்னம்மா நீ உன்ற பேச்சை கேட்டு இன்றைக்கு பாரு நான் நடுத்தெருவில் தான் நிற்கிறேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மயிலுண்ட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாரு மயில், ஏதாவது பொய்யை சொல்லி ஏதாவது அழுதோ நடிச்சோ ஏதோ ஒரு விதத்தில் அவங்களோட வீட்டுக்கு திரும்ப போயிடு, இல்லைன்னு சொன்னால் வேறொரு வீட்லையாவது மாப்பிள்ளை நீமா போய் இருந்து உங்களோட வாழ்க்கையை நீங்களே பாரு, நீ எங்கேயாவது வேலைக்கு போயாவது வந்து உன்னுடைய வாழ்க்கையை பாரு, அதை விட்டுட்டு அந்த வீட்டில் வந்திருந்து நீ வந்து அழுதுகிட்டே இருந்து என்று சொன்னால் உன்னோட தங்கச்சி யாருமே கல்யாணம் பண்ண வர மாட்டாங்க. ஏற்கனவே வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு போய் இருக்கிறோம், எங்களோட வீட்டில் எதுவுமே இல்லை தங்கச்சிக்கு கொடுக்குறதுக்கு, நாங்களுமே நாளாந்தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், இந்த நிலைமையில நீயும் அங்கே வந்திருக்கலாமான்னு நினைக்காதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னம்மா இவ்வளோ வேதனையில் இருக்கிறேன்னு இப்போ கூடவா உனக்கு இப்படி பேச தோணுது, ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணுற, உன்ற பேச்சை கேட்டு தானேம்மா நான் இந்த நிலைமையில் நிற்கிறேன், இப்போ கூடவா உனக்கு இரக்கம் வரையில, ஏன் இப்படி பேசுகிற, அவங்க உன்ற கண்ணுக்கு முன்னால் தானே என்னை வேண்டாம்னு சொல்லிட்டு போகிறாங்க, அதுக்கப்புறமா நீயுமே வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொன்னால் நான் எங்கே போகிறதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி நான் சொன்னா தான் நீ ஏதோ ஒரு விதத்தில் அந்த வீட்டுக்கு திரும்பி போவ, இல்லைன்னு சொன்னால் அந்த வீட்டிலே வந்து உட்காந்துருப்ப, அந்த வீட்டில் நீ வந்து உட்காந்துருந்தியன்னு சொன்னால் உன் தங்கச்சிக்கு கல்யாணமே நடக்காது, அவள் இப்படியே இருக்க வேண்டியதா, நீ அவளை கரையேற்றுவியா, நீ உழைச்சி குடும்பத்தை பார்ப்பியா, எதுவுமே பண்ண மாட்டே, அழுதுகிட்டே தான் இருப்ப. இப்போ பார் அழுது அழுது நீ வந்து கடைசியில் வந்து நீ கவலைப்பட்டுட்டு இருக்கிற ஒழிய அவங்க வந்து சந்தோஷமாக தான் போகிறாங்க, அவங்க நினைச்சாங்களா உன்னை பற்றி என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் உனக்கு எத்தனை ஐடியா எல்லாம் சொல்லி தந்தேன், நீ கொஞ்சமாவது கேட்டியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உண்ட கதையை கேட்டு தானேம்மா நான் இந்த நிலையில் நிற்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா இல்லை, நீ வந்து சில இடங்களில் பயந்துட்ட, அவங்க எங்கே வந்து வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்களோ எங்கே விட்டுட்டு போயிடுவாங்களோன்னு பயந்து ஒரு சில உண்மைகளை சொல்லிட்ட, நீ திரும்ப திரும்ப நான் சொல்லி தந்த மாதிரி பொய்யே சொல்லியிருக்கலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு மேலேயம்மா பேசாத, இதை பற்றி பேசினா இன்னுமே பிரச்சனை வர, நான் எப்படியாவது மாமாவோட இதை பற்றி போய் பேசணும், எப்படி பேசுகிறேன்னு தான் தெரியல. எல்லாருமே உண்டாக இருக்கிறாங்களே, எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பாசமாக இருக்கிறாங்க, ஆனால் இன்னும் மட்டும் வேண்டாம்னு சொல்கிறாங்களே, நான் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி வந்து மயில் வந்து அழுதுட்டுருக்குறாங்க. அழுதுட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அவங்க வந்து அவங்களோட வீட்டுக்கு கிட்டே இருக்கிற ஒரு கோயிலில் போய் வந்து அவங்க வந்து கும்பிட்றதுக்காக போகிறாங்க. அந்த கோயிலுக்கு தான் வந்து சக்திவேல் முத்துவேலோட குடும்பம் வந்து வரப்போகுது. இனி அவங்களோட என்ன பேச போகிறாங்க, அவங்க வந்து இவங்கள்ட கதையை கேட்குறாங்களா அல்லது வந்து ஏசுகிறாங்களா, என்ன நடக்க போகுன்றதை காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.